வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். ஒரு மணி நேரம் ஆனாலும் சரிங்க, விந்து வெளியேறவே வெளியேறாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களை அனுப்பி தரேன். இதை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இன்றைக்கி அதுவும் பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இந்த ஸ்பெஷல் ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்கும் தாங்க இருக்குது. இது வீடியோவில் பார்த்துருக்கிறது ஸ்பெஷல் மூலிகை மருந்து, அதுவும் காப்பர் மூலிகை மருந்து. வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்க கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யுங்க. விருப்ப சொத் விருப்பத்தன்மை சுத்தமாக இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா மணி கணக்கில் நீங்கள் வந்து உடல் உறவுல என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆனாலும் சரி, அறுபத்தஞ்சு வயசு ஆனாலும் சரி, எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட்.